Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர்ஸ். வந்து இன்னைக்கு நம்ம கூட வந்து பிடி இருக்காரு. பிடி வணக்கம்.
வணக்கம் ஹரி.
இன்னைக்கு வந்து Rohit Sharma அவர்களோட 38வது பிறந்த நாள். யார் இந்த Rohit Sharma? அதை பேசுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஓகே,
இப்போ நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. யார் இந்த Rohit Sharma? எங்கேருந்து இந்த ரோஹித் சர்மாவோட கெரியர் ஸ்டார்ட் ஆகுது?
ரோஹித் சர்மாக்கும் அவரோட ரசிகர்களுக்குமான அந்த உறவு இருக்குல்ல, அது எப்படின்னா ஒரு டாக்ஸிக் லவ்வர் எப்படி இருப்பாங்க அது மாதிரி தான் ரோஹித் சர்மாக்கும் அவங்க ஃபேன்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப். எப்படின்னா ஒரு சில சமயத்தில் அவர் கிரீஸுக்கு வந்து ஆடுறப்ப ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப, ச்சே என்னமா ஆடுறான் அந்த மனுஷன், அவரோட கவர் டிரைவு ஃபுல் ஷாட்லாம் பார்க்குறப்ப சூப்பராக ஆடுறாருல அப்படின்னு இருக்கும்.
Full shot,
இன்னொரு டைம் எல்லாம் இப்படி எல்லாமாயா அவுட் ஆவ, ச்சே இவ்வளோ சிம்பிளான பால் இதுக்கு அவுட் ஆகுறி அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான மனநிலையை வந்து அவரோட ஃபேன்ஸுக்கு கொடுத்துட்டே இருப்பார் Rohit Sharma. அப்படியேப்பட்ட Rohit Sharma தான் இத்தனை ஆண்டு காலம் நம்ம எல்லாருமே கொண்டாடி இருக்கோம். அவருடைய சாதனைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப நிறைய சாதனைகள் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சாதனைகள் பட்டியல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலுமே அதில் டாப் 10ல் வந்து ரோஹித் சர்மாவோட பேர் வந்து இருக்கும். நீங்கள் ஃபாஸ்டஸ்ட் 100 ஆகட்டும், அதிக முறை 150, 7 முறை 150-ஐ கிராஸ் பண்ணியிருக்காரு. 3 முறை வந்து
ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. சாரி, டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு 3 முறை.
டபுள் செஞ்சுரி, 3 முறை டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
ஆமா,
ஒன் டேல ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் அவர் தான்.
அவர்தான்.
இப்படின்னு பல ரெக்கார்டு வந்து ரோஹித் சர்மாக்கிட்ட இருக்குது. நான் ஒரு சில ரெக்கார்டு வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு சில ரெக்கார்டு வந்து சொல்கிற அளவுக்கு வந்து ஐ மீன் அதை லிஸ்ட் அவுட் பண்ணல. ஸோ அதனால் ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் யாரும் அது அப்செட் ஆக வேணாம். என்னப்பா அதை நீ விட்டுட்டியே, 2008 அவர் ஆடினார் தெரியுமா, எப்படியேப்பட்ட ஷாட் ஆடினார் தெரியுமா, அந்த மேட்ச் நீ விட்டுட்டியே அப்படின்லாம் அவங்க கோவப்படுவாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கான விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். ஸோ ரோஹித் சர்மாவுக்கு வந்து நிறைய ரெக்கார்டு வந்து இருக்குது. அந்த அளவுக்கு இந்தியன் கிரிக்கெட்டில் தவிர்க்க முடியாத இடத்துக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் Rohit Sharma. Rohit Sharma வளர்ந்த காலகட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ இந்தியன் டீமில் வந்து ஒரு பெரிய லெஜண்ட்ஸ் வந்து விளையாடுறாங்க. விராட் கோலி ஆகட்டும், சுரேஷ் ரெய்னா, யுவராஜ் சிங்.
இல்ல, விராட் கோலி அப்ப அப்கமிங் தான்,
இல்லை நான் சொல்றது அந்த வளர்ந்த காலகட்டம் நான் சொல்கிறேன்.
வளர்ந்த காலகட்டங்கள்.
அதாவது
ஆமா, Rohit Sharma வும் விராட் கோலி ஒரே காலகட்டத்துல தான் வந்தாங்க.
இல்லை நான் சொல்கிறேன் Rohit வந்து எவால்வ் ஆகிற அந்த காலகட்டம் நான் சொல்கிறேன். 2008 இருந்து அவர் வராரு.
ஆமா,
இப்போ வரைக்குமே அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே வந்து ரொம்ப சவாலான ஒரு காலகட்டம் தான். விராட் கோலி அப்போ வந்து அப்கமிங்காக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா யுவராஜ் சிங் வந்து அங்கே ஸ்டாராக இருக்காரு. ரெய்னா வந்து அப்கமிங் பிளேயராக வந்து ரொம்ப எவால்வ் ஆன ஒரு பிளேயர், ஷைனில் இருக்காரு.
ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து Rohit Sharma எப்படி அணியில் இடம் பிடிச்சார் அப்படின்ற அந்த கதை இருக்குல்ல, அது ரொம்ப சுவாரஸ்யமான கதை தான். இன்னைக்கு ரோஹித் சர்மாவை பற்றி பேசுகிறப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹிட்மேன் அப்படின்னு சொல்லலாம். ஒன் டே கிரிக்கெட்டோட பவுலர்ஸோட நைட்மேர் அப்படின்னாலே Rohit Sharma அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே ரோஹித் சர்மாவுக்கு ஒரு விமர்சனம் இருந்துச்சு, மேகி மேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மேகி மேன் அப்படின்னா, அவர் மேகி எப்படி வந்து ஒரு 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும், அது மாதிரி Rohit Sharma கிரீஸ்க்கு வந்து 2 நிமிஷத்துல கிளம்பி அவுட் ஆகிட்டு போயிடுவாப்ல.
ஆமா, அவரோட ரெக்கார்டு ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. அந்த 1000 ரன் 2000 ரன் தொடுறதுக்கே அவர் ரொம்ப திணறிக்கிட்டு இருந்தாரு.
ம் ம்
அந்த கியர் அப் எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணமா நம்ம தோனியை சொல்லலாம்.
ம் ம்
தோனி தான் வந்து அவருக்கு வந்து ஓப்பனிங் வாய்ப்புகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்தது.
ஏற்படுத்தி கொடு. அந்த ஓப்பனிங் வந்த ஒரு கதையை வந்து ஒரு சுவாரஸ்யமானது தான்.
சுவாரஸ்யமான ஒரு கதை தான் அது.
அது நம்ம வருவோம். ஃபர்ஸ்ட் இந்த மேகி மேன்ற இடத்துக்கு வந்துடுறேன். அவருக்கு வந்து அந்த 2013 காலகட்டம் தான் வந்து ரோஹித் சர்மாவோட கரியரில் ரொம்ப டவுன்ஃபாலான இயரும் வந்து அதுதான், ரொம்ப சைனான இயருமே அதுதான். ஒரு இப்போ கிரிக்கெட் எல்லாம் இதில் பார்த்துட்டு இருக்கிற கிரிக்கெட் எல்லாம் ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் கிரிக்கானந்தா தெரியும்.
ஆமா,
கிரிக்கானந்தாவோட ஒரு ஃபேமஸான ஒரு கோட் சொன்னாங்க, ரொம்ப பிடிச்ச ஒன்று. நம்ம கரியரில் நம்மளோட டவுன்ஃபாலை நம்ம பார்க்கறதுன்றது ரொம்ப முக்கியம் அப்படிமா. Rohit Sharma வந்து அவரோட டவுன்ஃபாலை வந்து பார்த்த வரணும் தான் 2013. அவரோட கிரிக்கெட்டை நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டீங்க, கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா, இப்போ மும்பையிலேருந்து வரக்கூடிய எல்லா பிளேயருக்குமே வந்து கிரிக்கெட் அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவங்களால வந்து வான்கேடியில் போயிட்டு டக்குன்னு ஒரு கிட் பேக் எடுத்துகிட்டு போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு பெரிய ஸ்டாராலாம் வந்துட முடியாது. அதுக்கு ஒரு பல பரிமாணங்கள் எடுக்கணும், அவங்க பல கஷ்டங்களை வந்து படணும். இன்னைக்கு ஜெய்ஸ்வால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரோ அதை விட பல ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் வந்தவர் தான் Rohit Sharma. அவங்க வீடே வந்து ஒரு ரூம் தான் இருக்கும், 4 பேர் படுக்கிறதுக்கே இடம் இருக்காது. அது மாதிரியான குடும்பத்தில் வந்து பிறந்து ஒரு 6 வயசுல வந்து Rohit Sharma வந்து பார்த்துக்க முடியல, அவரோட ஸ்கூலுக்கு வந்து செலவு பண்ண முடியல அப்படின்னா அவங்க மாமா வீட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க Rohit Sharma வை. அங்கே Rohit Sharma வந்து வீக்கெண்டில் அவங்க அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களோட கிரிக்கெட் விளையாடுறதை பார்த்து அவங்க மாமா தான் வந்து இந்த பையன் நல்லா ஆடுறானே, இந்த பையன்ட்டு ஏதோ ஒரு திறமை இருக்கு அப்படின்னு தான் கொண்டு போய் வந்து வேற ஒரு அகாடமியில், கிரிக்கெட் அகாடமியில் வந்து சேர்க்குறாங்க. அங்கே வந்து தினேஷ் அப்படின்றவர் தான் அவருடைய பேட்டிங் ஸ்டைலை பார்த்து இந்த பையனுக்கு வந்து நல்ல எபிலிட்டி வந்து இருக்கு, பெரிய ஷார்ட்டும் போகிறான், சேம் டைம் வந்து அவனால் வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆட முடியுது, நல்ல எபிலிட்டி இருக்குன்னு கொண்டு போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ட்ரைனிங் அகாடமியில் சேர்த்துக்கிறாங்க.
பேட்டிங்கான எபிலிட்டி.
அங்கே போய் வந்து அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேட்ஸ்மேனாலாம் வந்து Rohit Sharma வந்து வரல. ஆனால் அவர் பேட்ஸ்மேன் அவர் நினைக்கிறாரு. ஆனால் அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி என்னவா இருக்குது அப்படின்னா, அங்கே ஆல்ரெடி நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, நீ வந்து பேட்டிங் ஆடுறதுக்கெல்லாம் இடம் இல்லை. ஆனால் அங்கே அந்த டீமில் வந்து ஸ்பின்னுக்கு வந்து ஒரு பெரிய வேகன்சி இருக்குது.
ஓகே.
அந்த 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 வெற்றிடத்தை வந்து நீங்கள் போக்கணும் அப்படின்னா நீ ஸ்பின்னராக வந்தால் தான் டீமுக்குள்ள இடம் கிடைக்கணும்னு அந்த ஸ்பின்னரை வந்து தன்னை மாற்றிக்கிறார். இந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன், Rohit Sharma ஏன் வந்து மற்ற பிளேயர்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்ட ஒரு பிளேயராக மாறுறாரு அப்படின்னா, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அதை ப்ரூவ் பண்ணி நான் வந்து ஸ்டார் ஆவேன் அப்படின்னு Rohit Sharma எந்த இடத்தையும் முயற்சிக்கவே இல்லை. எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையா, நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்குவேன். அந்த இடத்த வந்து அவரோட எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து 2007 2008 சம்திங்கில் ஒரு ட்ரிபிள் செஞ்சுரி அடிக்கிறார் டொமஸ்டிக்கில். அங்கேருந்து அவர் வந்து ஒன் டேல வந்து தன்னை நிரூபிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆகுது.
ஆமா,
அவர் தன்னை வந்து சைன் பண்ணிக்க 7 வருஷம் ஆகுது. இது மாதிரியான பிளேயர் அப்படின்னு காமிக்கிறதுக்கு 7 வருஷம் ஆகுது. ஆனால் அந்த ஒரு பொறுமை இருக்குல்ல, பொறுமை தன்னை வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த ஒரு இடத்த வந்து பிடிக்கணும் அப்படின்னு இருக்குல்ல, அதை Rohit Sharma லைஃப்ல வந்து நம்ம அழகாவே கற்றுக்கலாம்.
தனக்கான இடத்த பிடிக்கிறதுக்கு
நீங்கள் வந்து அந்த ஸ்பின்னராக வந்து உள்ளுக்குள்ள போறாரு, போயிட்டு ஒரு 6வது மேட்ச் 7வது மேட்ச் 6 7 பொசிஷனில் தான் வருவாருன்றப்ப எத்தனை பால் உங்களுக்கு கிடைச்சிட போகுது. ஆனால் அங்கே தன்னை ப்ரூவ் பண்ணுறாரு, பேட்ஸ்மேனாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஓப்பனிங் கொஞ்சம் முன்னாடி இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் அவரோட இயர்லி ஸ்டேஜ் வந்து இருக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 99, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 2007 சமயத்தில் வந்து அவருக்கு IPL வந்து டெக்கான் சார்ஜருக்காக வந்து அவர் ஆட ஆரம்பிக்கிறாரு. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட கிரிக்கெட் உலகத்தில் Rohit Sharma எப்போ அறியப்படுறார் அப்படின்னா 2008 காமன்வெல்த் சீரீஸ் ஆஸ்திரேலியாக்கு எகென்ஸ்டான ஒரு மேட்ச்ல தான் வந்து ரோஹித் சர்மான்ற ஒரு பிளேயர் கிட்ட வந்து ஏதோ ஒன்று இருக்கே அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றாரு.
இந்த ஹிட்டிங் எபிலிட்டி அப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து இயான் பிஷப்போட ஒரு ஃபேமஸான ஒரு கோட்ஸ் இருக்கு. Rohit Sharma வோட பேட்டிங் அந்த மேட்ச் முடிஞ்சோடனே அவர் வந்து சொல்றாரு, இந்த பையன் சச்சின் டெண்டுல்கரோட எனக்கு ஒரு இந்த பையன் சச்சின் டெண்டுல்கரோட சாயல் இருக்கு, எனக்கு என்னமோ இந்த பையன் வந்து கிரிக்கெட்டை ஆளுவான்னு தோணுது, இந்திய கிரிக்கெட்ல தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இயான் பிஷப் ஒரு அன்னைக்கே வந்து கவனிச்சிருக்காரு.
அன்னைக்கே அன்னைக்கே கவனிச்சிருக்காரு.
இவர் என்ன சொன்னாருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு 8 வருஷம் கழிச்சு அவர் என்ன சொல்றாருன்றதை நான் மாத்தி சொல்றேன், அவர் என்ன சொன்னாருன்றதை நான் சொல்றேன்.
ஓகே,
அப்படி வந்து 2008 அந்த மேட்ச்ல வந்து தன்னோட ரோல் மாடலாக இருக்கிற சச்சினோட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அந்த மேட்ச் வந்து ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 123 ரன்னு கிட்ட பார்ட்னர்ஷிப். இவர் வந்து 50 அடிக்கிறாரு, நாட் அவுட்டாகவும் இருக்கிறாரு. ஸோ அந்த மேட்ச் வந்து ரோஹித் சர்மாவோட பேட்டிங் வந்து இந்த உலகமே பார்க்குது. ஸோ இந்த பையன்ட்டு வந்து அவரோட கவர் டிரைவ் ஷாட், இப்போ நம்ம எல்லாமே Rohit அப்படின்னாலே புல் ஷாட் சொல்றோம்.
புல் ஷாட் தான் சொல்லுவோம்.
ஆனால் கவர் டிரைவ்ல வந்து ரோஹித்தை மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு இதே இல்லை. அவர் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரோஹித்து கிட்ட வந்து ஒரு டெக்னிக் இருக்கு. நீ வந்து ஒரு அவர் வந்து நிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லேசியான பிளேயர் வந்து நிக்கிறப்ப எப்படி இருக்கும் அது மாதிரி தான். பெரிய கோலியெல்லாம் நிக்கிறாரு, நிக்கிறாருனாலே ஒரு அக்ரஷன் இருக்கும், நம்ம மனுஷன் ஏதோ பண்ணிடுவாப்ல அப்படின்னு இருக்கும்.
ஒரு ஸ்டிஃபா இருப்பாப்ல,
ஆனால் ரோஹித்ல அப்படி இருக்கவே மாட்டார். அவர் ஷாட் அடிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அசால்ட்டா அடிப்பாரு.
அந்த மேட்ச் 2008 அந்த காமன்வெல்த் சீரீஸ் ஆஸ்திரேலியாலேயே கவனிக்கக்கூடிய ஒரு பிளேயரா வந்து மாறுறாரு. T20 world கப்லேயே அப்படி வந்து அவருக்கு இடம் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து டவுன்ஃபால் வந்து ஆரம்பிக்குது. அவரோட டெக்னிக்லேயே வந்து இஷ்யூ ஆகுது. அவர் வந்து நிறைய பால் வந்து ஆட மாட்டேன்றாரு. அவருக்கு ஷார்ட் பால் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் ஸ்டெம்ப்ல போகிற பால் வந்து அவர் ஆட முடியாமல் ரொம்ப சிக்கலில் உள்ளானார். அவர் வந்து யார் யாரெல்லாம் அவர் வந்து ப்ரைஸ் பண்ணி பேசினாங்களோ அவங்களுக்கே வந்து அந்த நெகட்டிவாக ஆரம்பிக்குது.
ஒரு மாதிரி விமர்சனத்துக்கு உள்ளாக்க ஆரம்பிக்கிறார்.
அதுக்கப்புறம் வந்து அந்த டைம்ல தான் வந்து அவர் வந்து அப்படியே படிப்படியாக வந்து மும்பைக்கு அகைன் போய் கோச் ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து அவர் போறாரு. மும்பை இந்தியன்ஸ்ல போனதுக்கப்புறம் அந்த சச்சினோட அந்த மும்பை இந்தியன்ஸ்க்கு அவர் போனதுல சச்சினோட இன்ஃப்ளூயன்ஸும் வந்து இருக்கு. சச்சின் தான் வந்து நீங்க வந்து இங்க வந்துரு அப்படின்னு அவர் இது பண்றாரு. அதாவது Rohit Sharma அப்படின்னா நம்ம வந்து வேற ஒரு இடத்துல பார்ப்போம்ல, Rohit Sharma வந்து பேக்கப் பண்ணதுல சச்சினோட பங்கும் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா சச்சின் வந்து இவரோட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ண இந்த பையன்ட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் Mumbai Indians போறாரு. போனதுக்கப்புறம் அவர் வந்து மறுபடியும் தன்னை மெருகேத்திக்கிறாரு. ஆனாலும் அவரோட ஃபார்ம் வந்து கேள்விக்குறியாவே இருக்கு, அப் அண்ட் டவுன்ஸாவே வந்து இருந்திருக்கு. அவருக்கு எப்பெல்லாம் கிடைச்சிருக்கோ அப்பெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவர் சரியா பயன்படுத்திக்காம போனதுதான் வந்து நிறைய இது வந்து அதிகம்.
ஆமா, அந்த காலகட்டத்துல தான் நீங்க இந்த டவுன்ஃபால் அப்பதான் வந்து 2011 வேர்ல்ட் கப் அப்ப அவர் ட்வீட் போட்டிருந்தாரு.
வேர்ல்டு கப்ல அந்த ட்வீட்ல அவர் என்ன சொன்னார்,
தனக்கான வாய்ப்பு கிடைக்கலங்கிற அந்த விரக்தி அதுல வந்து அவர்
அவர் வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து, நான் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்னு தெரியல, ஒரு வேர்ல்டு கப்ல என்னை செலக்ட் பண்ணாம இருக்கிறது அப்படின்றது என்னோட கனவுகளை வந்து கலைக்கிற மாதிரி அப்படின்னு ஒன்று போடுறாரு.
மென்ஷன் பண்ணியிருப்பாரு.
இப்போ நீங்க அவரோட பர்த்டே அன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, இவன் தான் இன்னைக்கு T20 world cup வாங்கி கொடுத்த ஒருத்தன் அப்படின்னு. அப்ப அந்த ஒரு ஜேர்னி இருக்குல்ல, இதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதான் அது வந்து சரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு Rohit Sharma. ஒரு 2013 ஏன் நான் ஒரு முக்கியமான இயர் ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னா, அப்போ வந்து ஸ்ரீலங்காவோட ஒரு சீரீஸ் வந்து நம்மளுக்கு வருது, 5 மேட்ச் சீரீஸ்ல மொத்தமாகவே அவர் எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
13 ரன் தான்.
13 மொத்தமே அவ்வளவுதானா?
13 தான் மொத்தமாகவே 13 ரன் தான் அடிக்கிறாரு. சொல்லி சொல்லி விக்கெட் எடுக்கிறாங்க ஸ்ரீலங்கா. இன்னைக்கு ஸ்ரீலங்கா அப்படின்னாலே நம்மளுக்கு Rohit Sharma ஞாபகத்துக்கு வருது இல்ல. அந்த ஸ்ரீலங்கா 2013 பெரிய தலைவலியா இருந்திருக்கு ரோஹித் சர்மாக்கு. பட் இது எல்லாமே பயங்கரமான விமர்சனங்களுக்கு உள்ளாகுது. 2008 இந்த பிளேயரை பார்த்துக்கோங்க, சச்சினுக்கு அடுத்தபடியான இடத்துல வரக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு இயான் பிஷப் சொன்ன அதே இயான் பிஷப் என்ன சொல்றாருன்னா, இந்த பையன்ட்ட பெரிய சோம்பேறித்தனம் இருக்கு, தயவு செஞ்சு அந்த பையனை கிரிக்கெட் ஆட வைக்காதீங்க, ரிட்டையர் ஆயிட்டு போயிருங்க Rohit Sharma அப்படின்னு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. 2013 சாம்பியன்ஸ் டிராபி வந்து வருது. தோனி தலைமையிலான அணி தான் வந்து இதாகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய டீமோட ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்து ஒரு பெரிய லெஜெண்டாக சேவாக் வந்து இல்லை, கம்பீரோட இல்லாமல் இருந்தாங்க. யார் வந்து அந்த இடத்த நிரப்புறதுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மிடில் ஆர்டர்ல தான் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டு வந்த Rohit Sharma வந்து தோனி வந்து தொடர்ந்து பேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த பையன் ஏதோ ஒரு வாய்ப்பு, ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு.
கங்குலி தோனியை பேக்கப் பண்ண மாதிரி.
ஆமா, தோனி தான் வந்து நீ ஓப்பனிங் ஸ்லாட்ல போய் ஆடு, ஓப்பனிங் போனால் உன்னால் ஆட முடியும். ஏன்னா வந்து அந்த மேட்ச் வந்து என்னோட நினைவு சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த டோர்னமெண்ட் வந்து இங்கிலாந்துல நடந்துச்சு.
ஆமா, இங்கிலாந்து தான் ஃபைனலும் வந்தாங்க.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஹிட்டிங் ஷாட் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ டைம் வந்து நீங்கள் ஃபாஸ்ட் பவுலிங் வந்து நல்லா ஆடணும். அப்படின்றப்ப வந்து நீங்கள் Rohit வந்து ரொம்ப நல்லா ஆடக்கூடிய பிளேயர் தான் ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து அவர் தான் வந்து ஓப்பனிங் ஸ்லாட் வந்து இறக்குறாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் அந்த தான் வந்து டேர்னிங் பாயிண்டாக வந்து மாறுது. இன்னைக்கு இந்தியாவோட ஓப்பனிங் ஸ்லாட்ல நிறைய கப்புள்ஸ் இருப்பாங்க. இந்த கப்புள் வந்து பயங்கரமான பேர் அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் Rohit Sharma Shikhar Dhawan மாதிரியான ஒரு best opening பேர் வந்து நான் பார்த்ததே இல்லை.
Rohit Shikhar by left right combination பயங்கரமா இருக்கும்.
ரொம்ப அழகான ஒரு அந்த அந்த டோர்னமெண்ட் ரெண்டு பேத்துக்குமே நல்லா இருந்துச்சு. Rohit சர்மாவுக்கும் நல்லா இருந்துச்சு, சிகர் தவானுக்கும் வந்து நல்லா இருந்துச்சு.
ஆமா, ஷிகர் தவானுக்கும் நல்லா இருந்துச்சு.
அந்த டோர்னமெண்ட்ல ஒரு நல்லா தன்னை ப்ரூவ் பண்ணாரு. அதே வருஷம் தான் வந்து டபுள் செஞ்சுரி வந்து அடிச்சாரு.
நல்லா ஞாபகம் இருக்கு. 2014 264 ரன்னு
264 ரன் ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டா 11 சிக்ஸோ எவ்வளோ சம்திங் அடிச்சாரு.
அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஏன்னா எங்க போட்டாலும் அடிக்கிறியன்ற மாதிரி. இந்த சமயத்துல வந்து Rohit வந்து தன்னை நிரூபிச்சிட்டார், தன்னோட ஓப்பனிங் ஸ்லாட் அப்படின்ற இடத்த வந்து நிரூபிச்சிட்டார். அந்த சமயத்துல தான் வந்து அவர் வந்து மீண்டும் வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து ஃபார்ம் அவுட் ஆன பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா விராட் கோலி, Rohit Sharma அந்த ரெண்டு பேரோட எவாலுவேஷன் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. இதை ஏன் நான் ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னா ரெண்டு பேர் ஒரே காலகட்டத்தை வந்த பிளேயர் அப்படின்னா ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருப்பார்.
ஆமா,
அவர் வந்து பெருசா எதுவும் சம்பாதிக்க மாட்டாரு, அவர் என்ன பண்றாருனே தெரியாது. ஆனா அந்த குடும்பத்துல அவரோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும், யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் Rohit Sharma. Rohit Sharma என்ன பண்ணாருன்றது யாருக்குமே தெரியாது. எல்லாருமே கோலியோட 50 இருக்குல்ல, கோலி அந்த மேட்ச் செஞ்சுரி அடிக்கல அப்படின்னா. ஆனா Rohit வந்து தன்னால என்ன முடியுமோ அதை வந்து டீமுக்கு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
செஞ்சுக்கிட்டே வந்தாரு. ஆமா,
எப்பப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து பண்ணிட்டே இருந்தார். அப்போ அந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் கையில ஒரு இன்ஜுரி ஏற்படுது. அதனால அந்த மேட்ச் ஒரு 2-3 சீரிஸ் வந்து அவர் ஆடல. அந்த மேட்ச்ல அஜின்கியா ரஹானே, அதாவது மும்பையில தன்னோட டீம்மேட்டா இருந்த ரஹானேக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு ரஹானே வந்து இந்தியா டீமுக்கு வந்து ஓப்பனிங்ஸ் இறங்கி ஆட ஆரம்பிக்கிறார். அந்த மேட்ச்ல ரஹானே வந்து அந்த சீரீஸ்ல 2 செஞ்சுரியா விளையாடி அடிச்சார். அப்ப அந்த இடத்துல அந்த இடத்த வந்து யார் மறுபடியும் ஓப்பனிங் போறது அப்படின்றப்ப அந்த இடத்துல Rohit வந்து மறுபடியும் சிக்கல் வருது.
இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா
மறுபடியும் தன்னை கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்துறார் Rohit. மறுபடியும் இந்த ஓப்பனிங் ஸ்லாட்னா என் பேர் தான் எழுதி வச்சுக்கோங்க, வேற யாரும் இந்த இடத்துக்கு போட்டி போட முடியாது அப்படின்னு அவருடைய அந்த ஒரு பேட்ஸ்மேனா தன்னை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு வந்து அப்படியே தன்னை மாற ஆரம்பிச்சு வேற லெவல்ல வர்றாரு.
சைன் போட்டாரு ஹர்ஜ்.
அதுக்கப்புறம் அவருடைய ரெக்கார்ட் பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. எங்கெங்கெல்லாம் இறங்குனாரோ அந்தந்த இடத்துல வந்து
ஆனா முக்கியமான ஒரு ரெக்கார்டு என்னன்னா, அந்த நீங்க சொன்ன அந்த டவுன்ஃபால், அந்த 2007, 2008, இந்த 2009 காலகட்டத்துல IPL ல அவரோட அந்த ஹேட்ரிக் வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒண்ணா இருந்தது.
பேசப்பட்டது.
ஏன்னா Mumbai Indians அகைன்ஸ்டா ஒரு யங் பிளேயரா டெக்கன் சார்ஜஸும் அவரை வந்து பேக்கப் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னு தான் சொல்லணும்.
அது Mumbai Indians அகேன்ஸ்டா
அவனுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் வந்தாங்க.
அதே Mumbai Indians ஐ பொறுத்த வரைக்கும் அவர் 5 டைம் வந்து கப்பு வாங்கி அதாவது Rohit ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து 2024 T20 world cup அடிச்சப்ப ராகுல் டிராவிட் கோச்சுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு T20ல இருந்து Rohit Sharma, நீங்கள் எப்படி மிஸ் பண்ணுவீங்களா, ஒரு பெஸ்ட் கேப்டனை மிஸ் பண்ணுவீங்களான்னு கேட்குறப்ப அவர் சொன்னது, நான் பெஸ்ட் கேப்டனை மிஸ் பண்ணுவேனான்னு தெரியல, ஆனால் ஒரு நல்ல ஹியூமன் பீங்கை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னாங்க.
கப்பு வாங்கி கொடுத்தாரு.
Rohit Sharma பொறுத்த வரைக்குமே அவர் அந்த டீம் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை வந்து அவர் என்கேஜ் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் வந்து Mumbai Indians இல் வந்து நீங்கள் எவ்வளோ பிளேயரை நீங்கள் யங்ஸ்டர்ஸில் எடுத்துக்கோங்களேன், அந்த யங்ஸ்டரை வந்து நீங்கள் வந்து அந்த யங்ஸ்டருக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல் டேலண்ட்டை வெளிக்கொண்டு வருது, ஆஸ் ஏ கேப்டனை வெளிக்கொண்டு வருது.
ஹர்திக் பாண்டியா கூட நீங்க எடுத்துக்கலாமே. ஹர்திக் பாண்டியாவும் அவரோட கேப்டன்சி அப்பதான் அவர் உள்ளார வந்தாரு.
கீழே தான் வெளியே வந்தார்.
உள்ளார வந்தது அப்பதானே
நீங்கள் வெளியே கொண்டு வரதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் Rohit டவுன்ஃபால் இருந்தாரோ அப்பெல்லாம் வந்து தோனி கை கொடுத்தாரு.
ஆமா,
அதே மாதிரி Rohit கேப்டன்சில கோலி அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருந்தப்பையும் எந்த இடத்துலையும் கோலியை வந்து அவர் எங்கேயுமே விட்டு கொடுக்கவே இல்லை.
விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனா பனிப்போர் இருக்க மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அது மீடியா அர்ஜிக்காக பண்ணக்கூடிய விஷயம் தான். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு Rohit வந்து ஒரு நல்ல டீம் மேனாவே இருந்திருக்கு. அதே மாதிரி இந்தியாவோட கேப்டன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா Rohit தோனி தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு லெஜண்ட். அந்த ஸ்டிக்மா வந்து நீங்கள் உடைக்கவே முடியாது. இந்தியாவோட பெஸ்ட் கேப்டன் அப்படின்னாலே தோனி அப்படின்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் இந்தியாவோட எத்தனையோ கேப்டன், தோனிக்கு அப்புறம் எத்தனையோ கேப்டன் வந்து நம்ம வாய்ப்புகள் கொடுத்தாங்க. கோலிக்கு ஒன் டே கேப்டன்சி போச்சு, நிறைய இதுக்கு வந்து வந்து போச்சு.
ஷேவாக்கு கூட இருந்தாரு, காம்பீர் இருந்தாரு.
இல்லை நான் வந்து கேப்டனாக இருந்தது சொல்கிறேன் தோனிக்கு அப்புறம்.
ஆமா,
ஆனால் அந்த இடத்த வந்து தோனிய இடத்த வந்து நிரப்புனதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்த நிரப்புறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு எல்லாருக்கும். ஆனால் அந்த இடத்த எனக்கு தெரிஞ்சு வந்து Rohit Sharma நிரப்புனார்.
ஏன்னா அவருக்கு அது கை கொடுத்தது IPL தான்.
IPL தான் 5 தடவை கேப்டன்சி பண்ணி.
அந்த கேப்டன்சி.
ஆனால் நீங்கள் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து நீங்கள் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போறீங்க, வேர்ல்டு கப் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போய் நம்ம அந்த மேட்ச் யார்ட்டையும் தோக்கல, லாஸ்ட் ஆஸ்திரேலியா நம்மளை அடிச்சிருவாங்க, பட் அது வரைக்கும் நீங்கள் போறீங்க.
ஆமா, ஆஸ்திரேலியா ஃபைனல்ல தான் தோத்தோம்.
T20 world cup நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, ஐசிசி வேர்ல்டு கப் நம்மளுக்கு வாங்கி 50 ஓவர் உலகக்கோப்பை நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
டெஸ்ட் சாம்பியன்ஸ் ஃபைனலும் போனோம்.
அதான் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து Rohit Sharma வந்து நீங்கள் தோனிக்கு அப்புறம் யாருமே வந்து 2 ஐசிசி கப்பை வந்து வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு ஒன்று இதை வந்து உடைச்சது வந்து Rohit Sharma வோட கேப்டன்சி தான்.
ஆமா ஆமா
நீங்கள் Rohit Sharma என்ன பண்ணார் என்ன பண்ணார் அப்படின்னு நம்ம கேட்குறப்ப நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு T20 world கப்பே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். அந்த அந்த நம்ம விளையாண்ட கிரவுண்ட்ல இருந்து எல்லாம் ஃபாஸ்ட் பவுலிங் தான் பெஸ்ட் அப்படின்றப்ப 4 ஸ்பின்னரை கொண்டு போனாங்க.
ஆமா.
அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜடேஜா, இந்த மாதிரி 4 ஃபாஸ்ட் ஸ்பின் பவுலிங்கை போய் எல்லாரும் இப்போ நம்ம சேனல்லே கூட பேட்டி கொடுக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 4 ஸ்பின்னர் வந்து தவறான மூவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி.
ஜடேஜா தேவையா தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ஒரு நீங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் வச்சு என்ன பண்ணுவீங்க, யாரும் ஒருத்தருக்கு கிளிக் ஆகலாம் கூட இன்னொரு இதாயிரும், ஸ்பின்னெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் அதை வந்து தொடர்ந்து அதை நம்பி அதை வந்து நீங்க வந்து சாதிச்சு காட்டுனதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எல்லாமே வந்து அவருடைய டேலண்ட் தான். Rohit Sharma வந்து அதை நம்பி
ஒரு கேப்டன்சி எந்த அளவுக்கு நம்பி ஒரு டீமை கொண்டு போறாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து அது Rohit Sharma முழுமையா நம்பினாரு.
அதான் நம்பினாரு, தன்னோட பிளேயர்ஸ் மேல அவர் நம்பிக்கையை வந்து வச்சிருந்தாரு. அதுதான் வந்து Rohit Sharma வந்து இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஸ்டாராக வந்து மாத்துனுச்சு.
தோனி ஃபேன்ஸை ஒப்பிடுறப்ப Rohit Sharma வோட ஃபேன்ஸ் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, அவருடைய டவுன்ஃபாலை வந்து ஏற்றுக்குவாங்க. அவர் வந்து நீங்கள் பெருசாக வந்து அவர் நீங்கள் ஒரு அப்படி சொல்ல அப்படி நான் சொல்ல வரல.
பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்கு உட்படுத்தல.
ஆக்சுவலாக அது எக்ஸாக்டாக என்ன வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, Rohit Sharma வோட கேப்டன்சி வந்து தூக்குனாங்கல்ல, ஐ மீன் ரொம்ப Mumbai Indians ல ஹர்திக் பாண்டியா அந்த கேப்டன்சி போச்சு இல்லை. அப்போ வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் கூட Rohit Sharma வோட ஃபேன்ஸ் வந்து அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் அவர் வராரு, நம்ம ஜாலியாக வராரு, கிரவுண்டுக்கு வராரு, இம்பாக்ட் பிளேயராக இருந்துட்டு போறாரு, அப்போதான் கூட ரசிக்க செய்கிறாங்கல்ல.
இம்பாக்ட் பிளேயரா மட்டும் தான் இருந்துட்டு போறாரு. ஆமா
அப்போ Rohit என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா, எனக்கு அவருக்கான ஒரு ஐடென்டிட்டி உருவாக்கியிருக்காரு. எப்போ உருவாக்கியிருக்காரு? விராட் கோலி மாதிரியான ஒரு பெரிய ஜாம்பவான் இருக்கக்கூடிய ஒரு டீம்ல தனக்கான ஒரு இடத்த உருவாக்கி அந்த பிளேயருக்கும் தனக்குமான எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாம முடிச்சு கொடுத்து அந்த இடத்த தக்க வச்சுக்கிறது ஒன்று இருக்குல்ல. இந்த இடத்த பார்க்குறப்ப Rohit Sharma ஆஸ் எ கேப்டனா தன்னை ப்ரூவ் பண்ணதை விட, ஆஸ் எ பிளேயரா ப்ரூவ் பண்ணதை விட, ஆஸ் எ டீம் மெம்பரா வந்து Rohit Sharma இன்னும் எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்கணும். இப்போ எப்படி தோனி அப்படின்னா அந்த இடத்துக்கு இன்னொரு தோனியை வந்து நம்ம யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி, விராட் கோலி அப்படின்றப்ப விராட் கோலி இடத்து மாதிரி ஒரு பிளேயர் வேணும்னு யோசிக்கிற மாதிரி Rohit Sharma வோட இடத்த நிரப்புறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். Rohit Sharma வந்து ஒன் டே நல்லா ஆடிட்டு இருந்தாரு, T20 நல்லா ஸ்ட்ரைக் ரேட் ஆடிட்டு இருந்தாரு. ஆனா டெஸ்ட் வந்து அவருக்கு வரவே வராது, டெஸ்ட் அவருக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவருக்கு அது வாய்ப்புகளே வராம இருந்துச்சு.
ஆமா, அவர் வந்து 6th தான் இறங்குவாரு மேக்ஸிமம். கில்கிறிஸ்ட் எப்படி வந்து ஆஸ்திரேலியால ஒரு விக்கெட் கீப்பர் ஒன் டேல வந்து ஓப்பனிங் இறங்குவார்.
ம்
ஆனா டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கில்கிறிஸ்ட் வந்து 6th தான் இறங்கு, 6th down தான் இறங்குவார்.
ம் அவருக்கு வந்து அந்த வாய்ப்புகளே கிடைக்காம இருந்துச்சு.
ஆமா,
ஃபர்ஸ்ட் வெஸ்ட் இண்டீஸ் அகேன்ஸ்டா வந்து அந்த மேட்ச் இறங்கி 100க்கு மேலே எவ்வளோ ரன் அடிச்சார்.
செஞ்சுரி அடிச்சிருவாரு அதுல.
ஃபர்ஸ்ட் மேட்ச்ல, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து செஞ்சுரி அடிச்ச, டெபியூலே வந்து செஞ்சுரி அடிச்ச பிளேயர்ல Rohit Sharma வும் ஒருவர் தான்.
ஆமா, 3 ஒரு ஆள் தான்.
ஸோ தனக்கு எல்லா ஃபார்மேட்டும் வரும், தனக்கு எல்லாமே வரும் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சனால தான் இன்னைக்கு Rohit Sharma அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் பல ரெக்கார்டு வந்து நம்ம வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன் டேல வந்து 11,000 ரன் அடிச்சிருக்காரு, 32 செஞ்சுரி கிட்ட அடிச்சிருக்காருன்றப்ப.
அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, கோலி அடிச்ச செஞ்சுரி கூட நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு ஒவ்வொரு மேட்சும். ஆனா Rohit வந்து திடீர்னு 30 தாண்டி ஒரு செஞ்சுரி இருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு.
இல்லை, நீங்கள் ஓப்பனிங் வந்து ஒரு ஒரு மொமெண்டம் வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் ஒரு ஆஸ் எ பேட்ஸ்மேன். அது ஓப்பனராக நீங்கள் அது வந்து அந்த 2022 இந்தியாவில் நடந்துச்சுல வேர்ல்டு கப்பில், அந்த மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்க Rohit.
ஆமா,
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்து நீங்கள் என்னோட விக்கெட்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நீங்கள் இறங்கி ஆடுறது ஒன்று இருக்குல்ல. நீங்கள் வந்து ஆப்போசிட் பவுலர் வந்து அவனை ஆட விடாமல் ஃபர்ஸ்ட் அடி நீங்கள் அடிக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்த வந்து Rohit வந்து இப்போ அதே மாதிரி சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவரோட கேப்டன்சியும் ஒன்று இருக்குது.
ஷேவாக் அதை கரெக்டா பண்ணுவாரு. அது
எனக்கு வந்து இப்போ லாஸ்ட்டாக T20 world கப்பில் சவுத் ஆஃப்ரிக்காவோட தான் நம்ம ஃபைனல் ஆடணும். 5 ஓவரில் 50 ரன் அடிக்கணும்னு நினைக்கிறேன். அக்ஷர் பட்டேல் ஓவர் கொடுப்பார், அந்த ஓவரில் வந்து 20 ரன்னுக்கு மேலே போயிடும்.
கால்சன் வெளுத்து எடுத்துருவாரு.
அப்போ வந்து ஒரு மாதிரி பேனிக் ஆகிட்டாரு அக்ஷர் பட்டேல். ரொம்ப அப்செட். அந்த ஓவர் முடிஞ்சு 5வது பால்லாம் ரொம்ப அப்செட் ஆகி ஒரு மாதிரி இருக்காரு. அப்போ வந்து எல்லாரும் மூஞ்சிலும் ஈ ஆடலை, மேட்ச் போயிருச்சு, கைவிட்டு கிட்டத்தட்ட கைவிட்டு போயிருச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ அங்கேருந்து Rohit Sharma வந்து அக்ஷர் பட்டேலை கட்டிப்பிடிச்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னாருல.
இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டீம் தோக்குறது என்ன தோக்குறதுன்றது வேற, ஆனால் அந்த டீம் தோத்ததுக்கு நான் ஒருத்தன் தான் காரணம் அப்படின்னு ஒரு பிளேயரை உணர வைக்கிறதுன்னு ஒன்று வருது இருக்குல்ல, அது வரக்கூடாதுன்றதை வந்து Rohit Sharma எப்படி உணர்ந்தார் அப்படின்னா, எத்தனையோ ஆண்டு காலம் எனக்கு திறமை இருந்தும் நான் இன்னும் ஏன் என்னால் ப்ரூவ் பண்ண முடியல, எனக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு எத்தனையோ முறை பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டிருக்கார் Rohit Sharma.
ஒரு குற்ற உணர்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக. என் தட்டி கொடுக்க ஆள் இல்ல. ஆமா, ஆமா.
அந்த பெஞ்சில் உட்காரப்பட்ட Rohit Sharma தான் நம்மளுக்கு கப்பு வந்து லிஃப்ட் பண்ணி கொடுத்து என்னை வந்து நீ குறைச்சி மதிப்பிடாத, நானும் எனக்கு எனக்குள்ளேயே சரக்கு இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணார்.
2 ICC trophy வாங்கி கொடுத்திருக்காரு.
ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப Rohit Sharma தவிர்க்க முடியாத ஒரு நபர் தான்.
ஒரு பிளேயர் தான்.
இறுதியாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, அவருடைய பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், வான்கடே அப்படின்றது ஒரு மைதானத்தில் வந்து தூரத்துல இருந்து நான் பார்த்துருக்கேன், உள்ளே வரத்துக்கே அந்த வாய்ப்புகள் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னு. மும்பையில் ஒரு எத்தனையோ லெஜண்ட்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர் இருந்து சுனில் கவாஸ்கர்ல இருந்து எத்தனையோ பேர் வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்கவுங்களுக்கான ஸ்டாண்ட்ஸ் தான் வந்து மும்பை வான்கடேயில் இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல வந்து Rohit சர்மாக்குன்னு ஒரு ஸ்டாண்ட்ஸ் உருவாக்கியிருக்குல்ல, நான் எங்கேருந்து உள்ளுக்குள்ளே வந்து என்னால் cricket பார்க்க முடியுமான்ற இடத்துல இருந்து எனக்கான ஒரு வரலாறு உருவாக்குறேன்னு ஒன்று இடத்துல உருவாகி இருக்கார்ல Rohit Sharma. ஸோ அதை பார்க்குறப்ப wish you once more, wish you happy birthday Rohit Sharma, the hitman. அவ்வளோதான்.
அதான், அது மட்டும் இல்ல. ஆனா அவர் IPL ல செஞ்சதும் யாருமே செய்யாத ஒரு விஷயம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பிளேயரா 6000 ரன்ஸ்க்கு மேல அடிச்சிருக்காரு.
ம்
ஹேட்ரிக் எடுத்த ஒரு பேட்ஸ்மேனுமே அவர் தான்.
ம்
அதுக்கப்புறம் சொல்ல போனா 5 கப்பு வாங்கி தரும்போது சச்சின் டேந்து கேப்டன்சி போகுது, அந்த வாய்ப்பையும் சச்சின் தான் Rohit Sharma கொடுக்குறாரு.
ஏற்படுத்தி கொடுக்குறாரு.
ஆனா அதை நம்பி கொடுக்கும்போது 5 கப்பு அடிச்சு கொடுக்குறாரு.
ம் ம்
இது மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு கேப்டனா இருந்து ஃபைனல்ல 2 ஆஃப் செஞ்சுரி அடிச்ச பிளேயரும் Rohit Sharma தான்.
Rohit Sharma தான். ம்.
தனக்கான விஷயங்களை ஆமா அதுல நின்றுவாரு.
முக்கியமான மேட்ச் எந்தெந்த மேட்ச் இருக்கோ அது எல்லாத்துக்குமே Rohit சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, Rohit Sharma form out form அவுட்னு சொல்லிக்கிட்டே வந்தாலும் Rohit Sharma திடீர்னு ஃபார்முக்கு வந்தா யாராலையும் தாங்க முடியாது. 30 ரன்னுக்கு மேல அடிச்சு 50 ரன்னுக்கு மேல அடிச்சா Rohit Sharma கொண்டு போய் நிப்பாட்டுறது செஞ்சுரியில தான் நிப்பாட்டுவார்.
ம் கண்டிப்பாக
செஞ்சுரியை கடந்துட்டாருன்னா 150 கன்ஃபார்மா போயிடுவாரு. அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டு வந்து ஹிட்மேன் அப்படிங்கிற ஒரு பேரை இனிமேல் யாராலையும் வாங்க முடியாதுங்கிற ஒரு நிலைக்கும் கொண்டு வந்தது Rohit Sharma மட்டும்தான்.
கண்டிப்பாக. ஸோ நம்ம Cricket Only சார்பாக வந்து Rohit சர்மாக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். Rohit Sharma ஃபேன்ஸுகளுக்கும் ஒரு ட்ரிபியூட்டாக நம்மளால முடிஞ்ச ஒரு வீடியோ.
தெரிவிச்சுக்கிறோம் ஃபேன்ஸுக்கும்.
கண்டிப்பாக நிறையா நம்ம வந்து ரெக்கார்ட்ஸ் வந்து நிறைய மிஸ் பண்ணியிருக்கலாம்.
ஆமா ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா.
பட் அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருந்தால் அவங்க கமெண்ட் பண்ணட்டும். நிறைய நல்ல ஒரு கான்வர்சேஷன் நினைக்கிறேன் நான்.
ஓகே, நன்றி.
Thank you.